அஷ்டமி அன்று ஏன் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது? உண்மையான காரணம் தெரியுமா? அஷ்டமி அன்று திருமணம், வீடு புகுதல், புதிய தொடக்கம் செய்யக்கூடாது என்பதன் பின்னால் உள்ள புனிதமான புராண கதையும் ஆன்மீக காரணங்களும். நீங்கள் அம்மன் பக்தர் என்றால் வீடியோவை லைக் செய்து ஓம் சக்தி என்று கமெண்ட் செய்யவும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். தேவி துர்க்கை அஷ்டமி நாளில் மகிஷாசுரனை அழித்தார். அந்நாளில் மிகப்பெரிய போர் நடந்தது, இரத்தம் சிந்தப்பட்டது, அசுர வதம் நடந்தது. அதனால் அஷ்டமி ஒரு உக்கிர தினம். ஆகவே அந்த நாளில் மகிழ்ச்சி, சந்தோஷம் கலந்த நல்ல காரியங்கள் செய்வது சுபமாக கருதப்படவில்லை. சில புராணங்களில் அஷ்டமி நாளில் தேவி உக்ர காளி வடிவம் எடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த நாளில் அவர் அசுரர்களை அழித்ததால் அது அழிவு சக்தியின் வெளிப்பாடு என்று கருதப்படுகிறது. அழிவு சக்தி வெளிப்படும் நாளில் சுபகாரியம் செய்வது சரியாகாது என்று நம்பப்படுகிறது. அஷ்டமி என்பது சீரற்ற அலைகள் அதிகமாகும் நாள் என்று சித்தர்கள் கூறியுள்ளனர். அதனால் அந்நாளில் தியானம், ஜபம், பூஜை செய்வது மிக பயனுள்ளதாகும். சுபகாரியங்களுக்கு அமைதி, சாந்த சக்தி வேண்டும். அஷ்டமி அன்று அது இல்லை. அதனால் தான் இன்றளவும் மக்கள் அஷ்டமி அன்று திருமணம், வீடு புகுதல் போன்ற சுபகாரியங்கள் செய்யாமல் தவிர்க்கிறார்கள். ஆன்மீக புரிதலில் ஹலோ சந்திரன்.